வணக்கம் உறவுகளே. பாஜக ஆட்சியாளர்களால் படுகொலை செய்யப்பட்டவர்களின் எண்ணிக்கை ஆயிரத்தையும் தாண்டும். இதில் ஒரு சிலரை நாம் இப்பொழுது பார்க்க இருக்கிறோம். என் பெயர் எம் கல்புர்கி, வயது எழுபத்தாறு, உயர்கல்வி பயின்றவர். மூட நம்பிக்கைகளுக்கு எதிராகவும் ஹிந்துத்வாவுக்கு எதிராகவும் பேசியதால் என்னை கொலை செய்து விட்டார்கள். ஓட்டு போடும் பொழுது என்னை மறந்து விடாதீர்கள் என்று அவருடைய ஆத்மாவே பேசுவது போன்று நமக்கு தெரிகிறது. இது போன்று எண்ணிலடங்கா படுகொலைகள் அரங்கேற்றி இருக்கிறார்கள் பாஜக ஆட்சியாளர்கள். அடுத்தவர், என் பெயர் முகமது அப்ரசூல், வயது நாற்பத்தெட்டு, இடம்பெயர்ந்த தொழிலாளி. லவ் ஜிஹாத் என்று குற்றம் சாட்டி என்னை வெட்டி எரித்து கொன்று விட்டனர். ஓட்டு போடும் பொழுது என்னை மறந்து விடாதீர்கள் என்று அவருடைய மனசாட்சி நம் இந்திய மக்களிடம் பேசி கொண்டிருக்கிறது என்பது நிதர்சனமான உண்மை. காலங்கள் பல சென்றாலும் போன்ற படுகொலைகள் மறையாது என்பதுதான் உண்மையும் கூட. அடுத்ததாக என் பெயர் பிரதீப் ரத்தோர், வயது இருபத்தி ஒன்று, தலித் சமூகத்தை சார்ந்த ஓர் விவசாயி. அவர் குதிரை, அதாவது நான் குதிரை ஏறி சவாரி செய்ததற்காக உயர் ஜாதி ஆட்கள் என்னை கொன்றுவிட்டார்கள் என்று அவருடைய ஆத்மாவும் நம்மிடம் பேசி கொண்டிருக்கிறது. ஓட்டு போடும் பொழுது தயவு செய்து பிரதீப் ரத்தோட் ஆகிய என்னை மறந்து விடாதீர்கள் என்று அவருடைய ஆத்மா உங்களிடையே கேட்டுக்கொண்டிருக்கிறது. அடுத்ததாக என் பெயர் ஷேக் நயீன், வயது முப்பத்தைந்து, மாடு வியாபாரி. ஜார்க்கண்டில் ஒரு கும்பல் என்னையும் மூன்று நண்பர்களையும் சேர்த்து கொன்று விட்டார்கள் என்று அவர் கதறிய கதறல் போன்று நமது காதுகளை இன்றும் பிளந்து கொண்டிருக்கிறது. ஓட்டு போடும் பொழுது என்னை மறந்து விடாதீர்கள் என்று அவருடைய ஆத்மா நம்மிடையே பேசிக் கொண்டிருக்கிறது. அடுத்ததாக என் பெயர் கோவிந்த் பன்சாரே, வயது எண்பத்தொன்று, எழுத்தாளர், செயல்பாட்டாளர். ஹிந்துயிசத்திற்கு எதிராக எழுதுவதாலேயே நான் கொல்லைப்பட்டேன். என்னை கொலை செய்யும் பொழுது கருணை கூட காட்டவில்லை, என் வயதை கூட பொருட்படுத்தவில்லை என்று அவருடைய ஆத்மா கதறுகிறது. ஓட்டு போடும் பொழுது தயவு செய்து என்னை மறந்து விடாதீர்கள் என்று அவர் கூறுவது போன்று நம் காதுகளில் ஒலித்து கொண்டிருக்கிறது. அடுத்ததாக என் பெயர் ஆசிபா பானு என்கிற எட்டு வயது நாடோடி சிறுமி. நான் சார்ந்த பிற்படுத்தப்பட்ட சமுதாயத்திற்கு பாடம் கற்பிக்க ஓர் கும்பல் என்னை பாலியல் பலாத்காரம் செய்து கொன்றுவிட்டது. ஓட்டு போடும் பொழுது என்னை மறந்து விடாதீர்கள், உங்கள் வீட்டு சிறுமி நான். என் பெயர் ஜெயேஷ் சோலங்கி, வயது இருபத்தொன்று, குஜராத்தை சார்ந்த தலித் சகோதரன். உயர் ஜாதியினரின் விழாவை வேடிக்கை பார்த்ததற்காகவே கொல்லப்பட்டேன். தயவு செய்து ஓட்டு போடும் பொழுது என்னை மறந்து விடாதீர்கள், தயவு செய்து ஓட்டு போடும்போது மறந்து விடாதீர்கள் என்று கதறுகிறது அவரது ஆத்மா. அடுத்ததாக என் பெயர் பெஹ்லுஹான், வயது ஐம்பத்தைந்து, பால் பண்ணை விவசாயி. கால்நடைகளை வண்டியில் கொண்டு சென்றதற்காக பசு காவலர்களால் மனிதனை மனிதநேயமே அல்லாமல் கொலை செய்தார்கள். நான் கொலை செய்யப்பட்டேன், மறந்து விடாதீர்கள். ஓட்டு போடும் பொழுது என்னை மறந்து விடாதீர்கள்.
அடுத்ததாக என் பெயர் நரேந்திர தபோஸ்கர், வயது அறுபத்தேழு, எழுத்தாளர், பகுத்தறிவாளர். மூட நம்பிக்கைகளுக்கு எதிராகவும் ஜாதி பிரிவினைகளுக்கு எதிராகவும் பேசியதால் என்னை சுட்டு கொன்று விட்டனர். ஓட்டு போடும் பொழுது தயவு செய்து என்னை மறந்து விடாதீர்கள். அடுத்ததாக எனது பெயர் முகமது அக்கு ஹல்க், வயது ஐம்பத்தி ரெண்டு, விவசாய தொழிலாளி. மாட்டிறைச்சி சாப்பிட்டதற்காக சந்தேகித்த கும்பல் என்னை கொன்றது. யார் என்ன உணவு உண்ண வேண்டும் என்று அவர்கள் நினைக்கிறார்கள். ஓட்டு போடும் பொழுது என்னை மறந்து விடாதீர்கள். அடுத்ததாக என் பெயர் கௌரி லங்கேஷ், வயது ஐம்பத்தைந்து, பத்திரிகையாளர். ஆர் எஸ் எஸ் பாஜகவிற்கு எதிராக எழுதியதற்காக என் வீட்டு வாசலிலேயே சுட்டுக் கொல்லப்பட்டேன். ஓட்டு போடும் பொழுது தயவு செய்து என்னை மறந்து விடாதீர்கள். கொடூரமான முறையில் கொலை செய்த பாவிகளை மன்னித்து விடாதீர்கள். அவர்களை ஞாபகம் வைத்துக் கொள்ளுங்கள். ஓட்டு போடும் பொழுது என்னை மறந்து விடாதீர்கள். என் பெயர் ஜுனைத் கான், வயது பதினைந்து, முஸ்லிம் சிறுவன். ரை ட்ரெயினில் போகும் பொழுது நான் முஸ்லிம் என்ற காரணத்திற்காக ஒரு கும்பல் என்னை கொன்றது என்பதை நினைத்து பார்த்து ஓட்டு போடும் பொழுது தயவு செய்து என்னை மறந்து விடாதீர்கள். வாக்களிக்க வேண்டியது இந்தியா கூட்டணிக்கு.